வாழ்க வளமுடன். Iyarkaiyin neeyathi பார்க்கும் அன்பு உள்ளங்களுக்கு எனது வணக்கம். நம்ம என்ன சொன்னோம், 6ஆம் கிளாஸ் ஏஜ் அட்டன் பண்ணால் எப்படி இருக்கணுன்ட்டு. அப்புறம் என்ன அது எயித்து போகிறாங்க. எயித்து படிக்கும்போது என்ன பண்ண, சிலர் வீட்டில் வசதி இருக்கும், சிலர் வீட்டில் வசதி இருக்காது. இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பஸ்ஸில் போகிறாங்களோ ஆட்டோவில் போகிறாங்களோ அது வரைக்கும் கொடுங்க. தின்பண்டம்னு ஒன்று கொடுக்குறதுக்கு வந்து காசாக கொடுத்தீங்கன்னா மற்ற பசங்களோட சேர்ந்து எது சாப்பிட்ணும் எது சாப்பிடக்கூடாதுன்னு தெரியாமல் எது கிடைக்குதோ எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்றாங்க. அதனால் உடம்புக்கு கெட்டு போகுது. ஆனால் நீங்கள் அந்த ஆரோக்கியத்தை கவனிக்க மாட்டேன்றீங்க. இன்னும் ஏதாவது ஒரு வலி தெரியும் போது தான் ஓ இன்றைக்கி டாக்டர் வீட்டுக்கு இட்டு போனோம் அப்படின்னுங்க. இவ்வளோ ஆரம்பம் எது, நீங்கள் கொடுக்குற காசெல்லாம் வாங்கிற தின்பண்டத்தால். டாக்டர் அவன் அல்சரு, அவனுக்கு தலைவலி அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. அதுலேருந்து ஆரம்பமாகுது. அப்போ நீங்கள் கொடுக்குறதால தானே நீங்கள் வந்து நல்லது வாங்கி சாப்பிட்டா நீங்கள் நினைக்கிறீங்க. அங்கன்னா சாப்பிட்டா உங்கள்கிட்ட அவனும் சொல்ல மாட்டான். ஏன்னா நீங்கள் சொன்னால் திட்ட போகிறீங்கட்டு. அதனால் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அட்லீஸ்ட் நீங்களே பேக்கெட்டு வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. வேர்க்கடலை உருண்டை, பொரி உருண்டை, பழைய காலத்துக்கு என்னென்ன இருக்குது அது மாதிரி பழைய எதுனா இருந்தால் கூட கட் பண்ணி கூடாது. நான் ஆப்பிள் கொடு அது கூடலாம் நான் சொல்ல மாட்டேன். அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்கிறேனே தவிர அந்த மாதிரி தின்பண்டம் வெந்த பொருளாக எதனா ஒரு வீட்டிலே செய்கிற பொருள் ஸ்வீட்டு மாதிரி அது மாதிரி செய்து தனி டப்பாவில் கொடுங்க. சாயந்தரம் அவன் சாப்பிட்டோம். அங்கேருந்து டியூஷன் போகிறதா இருந்தாலும் அதை சாப்பிட்டு போனால் அவன் வயிறார சாப்பிட்ட மாதிரி இருக்கும், தண்ணி குடித்தா இதுவாக இருக்கும். இல்லையா வீட்டுக்கு வரணுன்னா இருந்தால் வந்த உடனே அந்த பொருளை கொடுங்க. வீட்டில் வரங்களா நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை செஞ்சு கொடுங்க. ஒரு ஆவிப்பட்டதை செஞ்சு கொடுங்க. ஒரு வடை இல்லைன்னா ஒரு அடை மாதிரி அரிசி மாவில் செய்கிற அடை, அது மாதிரி உங்களுக்கு தான் இப்போ எல்லாம் வித விதமாக தான் வந்துச்சு. நெட்டு பார்க்குறீங்கள்ல, அது மாதிரி வேர்க்கடலையில் தூள் பண்ணி எல்லாம் பச்சை பயிர் இருக்குது, உளுந்துக்குது, இதெல்லாம் தூள் பண்ணி வெல்லம் போட்டு கலரி உருண்டி வச்சிட்டிங்கன்னா வந்தாங்கன்னா 2 உருண்டை கொடுங்க. 2 உருண்டை கொடுத்துட்டு அவன் தண்ணி குடிக்கிட்டு எப்படி இருக்குதுன்னு அவனே சொல்லுவான். அப்போ அவனுக்கு இதுவும் தெரியாது, பசியும் தெரியாது. கரெக்டாக டியூஷன் போயிட்டு வந்து சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். சாப்பிடும்போது தயவுசெய்து 25 வயசு வரைக்கும் தான் நீங்கள் எந்த உணவு கொடுத்தாலும் இருக்கும். அந்த 25 வயசுக்கு மேலே நீங்கள் கொடுக்குற இதுவெல்லாம் என்ன தான் விழுந்து விழுந்து கொடுத்தாலும் என்னது 2ல் 1 பாகம் தான் உள்ளுக்குள்ளே போகுது. அது டாக்டரே சொன்ன ஒரு இது தான், பதிவு தான் இது. நான் வந்து நானாக சொல்லலை, டாக்டர் சொல்கிறது. அதனால தான் அந்த 25 வயசுக்குள்ளே உங்களால் எது முடியும் கூழ் கொடுங்க. நீங்கள் தான் பக்கத்து வீட்டுக்காரர் இட்லி சாப்பிட்டா நான் இட்லி சாப்பிட்ணும், பக்கத்து வீட்டுக்காரர் பூரி சாப்பிட்டா நான் சாப்பிடணும். எல்லாம் ஃப்ரெண்டு சாப்பிட்றேன் எனக்கு செஞ்சு கொடுந்தாங்க. பசங்கிட்ட அது எதுவுமே சொல்லாத. ஃப்ரெண்டு சொன்னான்னா அவன் சாப்பிட்டோங்கன்னா உன் உடம்பு பாரு, உனக்கு தான் நாங்கள் எதுக்கு இருக்கிறோம், உடம்பை பார்த்து கொடுக்கறதுக்கு தான் கொடுக்குறோம், என்ன கொடுக்கணும்னு தெரிஞ்சு கொடுக்குறோம், நீ இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கண்ணே. அப்போ வளர வளர அவன் டாக்டர் வீட்டுக்கு போகிறான்னா நீ டாக்டர் வீட்டுக்கு போறியா பாரு.
அதனால் கொஞ்சம் நீங்கள் படிக்கிற வரைக்கும் நாங்கள் சொல்கிறத கேளு. அப்புறம் உங்கள் விருப்பப்படி எது ஒன்றா நடந்துக்க. அது வரைக்கும் 12th வரைக்கும் நீங்கள் உங்கள் உடம்ப பாருங்கள், மார்க் எடுக்கணும். அதுதான் சொல்லுவேன். நான் வந்து இதில் தான் மார்க் எடுக்கணும், அதில் கம்மியாக எடுத்தால் நான் எதையுமே சொல்ல மாட்டேன். இன்னொருத்தரை கம்பேர் பண்ணவே மாட்டேன். ஏன்னா உனக்கு உள்ள திறமை நீ தான் காட்டணும். நான் அடுத்தவங்களுக்கு சொன்னால் உனக்கு கோபம் வரும், வீண் வார்த்தை வரும். இதெல்லாம் நம்ம ரெண்டு பேருக்கு வேணாம். நம்ம உறவு வந்து அம்மா பிள்ளைன்னா ஃப்ரெண்டாக இருக்கணும். மற்றவங்கள நான் காரணம் காட்ட மாட்டேன். நீ வந்து மற்றவங்க அவங்க வாங்கி சாப்பிட்றாங்க, அவங்க வச்சுக்கிறாங்க, எனக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னா, இன்றைக்கி நான் கொடுக்குறேன், அதனோட வேல்யூ உனக்கு தெரியாது, பணத்தோட வேல்யூ. நீ கஷ்டப்படும் போது தெரியும் போது நாங்கள் இருப்போமா? தெரியாதுல்ல. அதனால் இந்த நாங்கள் கொடுக்குற காசு வச்சு பஸ்ஸுக்கு போறியோ ஆட்டோவில் போறியோ அதுக்கு வச்சுக்கோ. ஏன்னா தின்பண்டோன்னா நானே செஞ்சு கொடுக்குறேன்னு கொடுத்து அனுப்புங்க. ஏங்க நீங்களும் வேலைக்கு போகிறீங்க, என்னால் எப்படிங்க முடியாதுன்னு சொல்கிறீங்களா? உங்களால் மனசு வச்சா முடியுங்க. உங்கள் பையன் உங்கள் பசங்க வளரணுன்னா நீங்கள் தியாகம் பண்ணி ஆகணும். ஒரு மணி நேரம் முன்னாடி எங்கே போகிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி தின்பண்டம் செஞ்சு வச்சுட்டு கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லையே. எவ்வளோ வருது, எல்லா உருண்டையும் செய்கிறாங்க, உளுந்து உருண்டை எல்லாம் சரி ரெடிமேடாக செய்யறதுக்கு அதையாவது வாங்கி கொடுங்க. வாழ்க வளமுடன்.